அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே காத்திருந்து காரிய வெற்றி பெறும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். ராசியில் சூரியன் சஞ்சரிப்பது உங்களுடைய மனதில் தைரியத்தை ஏற்படுத்தும். ஆசிரியர்கள் அது மட்டும் இல்லாமல் புதிய ஊர்களில் கிளை தொடங்குபவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் இரும்பு, நிலக்கரி, பெட்ரோலிய நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் ஏற்படும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் திறமையாக சிறப்பாக செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கை கால் முதுகு வலி, உடல் அசதி ஏற்பட்டு சரியாகும். கோவில் கும்பாபிஷேகத்திற்கு முடிந்தவரை நிதி உதவி செய்வது, கோவில் நித்திய பூஜைக்கு முடிந்தவரை பொருள் உதவி செய்வதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் புதன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் தனாதிபதி சந்திரன் உங்களுக்கு பணவரத்தை ஏற்படுத்தி தரக்கூடியவராக இருக்கார். எதிர்பாராத உங்களுக்கு திருப்பம் ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். பயணங்களின் போது வாகனங்களை ஓட்டு செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து மன மகிழ்ச்சி அடையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகளுடைய உதவியும் ஆலோசனையும் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புதிய வேலைக்கான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க அலைய வேண்டியிருக்கும். கலைத்துறையில் கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு தங்கள் பக்கமுள்ள நியாயம் நிலைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிருகசீரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வாக்கு வன்மையினால் எல்லா நன்மைகளுமே கிடைக்க பெறுவீங்க. பண வரவு திருப்தி தருவதாக அமைஞ்சிருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களது நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
எதிலுமே முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை உங்களுக்கு சீராக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிறர் உங்களை புகழ வேண்டிய என்பதற்காக கடினமாக காரியங்களை கூட நீங்கள் இழுத்து போட்டு செய்வீங்க. அதே போல் பணியிடத்தில் அதிகாரிகளுடைய பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. காவல்துறை, இராணுவம் போன்ற சீருடை பணியாளர்களுக்கு சீரிய சேவைக்கான பதக்கங்கள், பாராட்டுகள் கிடைக்கும். விபத்துகளை தவிர்க்க வாகனங்களை இயக்கும் போது அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இயக்க வேண்டும். மாணவர்கள் புதிய கல்லூரிகளில் சேர்ந்து கல்வியில சிறப்புற்று உயர்ந்த ஒரு நிலையை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் தீர்ந்து குதூகலம் உண்டாகலாம். மனைவி குழந்தைகளின் மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலுமே முழு முயற்சியுடன் ஈடுபடுவீங்க. புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு மன திருப்தி அடைவீங்க. தைரியாதிபதி சூரியன் சஞ்சாரம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெறக்கூடியதாக இருக்கு. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். மனக்குழப்பம் நீங்கும். பண வரத்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இளைஞர்கள் நண்பர்களுடன் சென்று மகிழ்ச்சி அடையக்கூடியதாகும். புதிய மாடல் இருசக்கர வாகனங்களை வாங்க முயற்சி செய்வீங்க. நெடு நாட்களாக பெண் தேடி அலைந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாக அதன் காரணமாக ஆகாயத்தில் மிதக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அன்புமிக்க செயல்களால் உறவுகள் மகிழ்ச்சி பெருகும். பெண்கள் தங்கள் பணியிடத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தாங்களே சமாளித்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சமாதான முயற்சிகள் மேற்கொண்டாலுமே வீட்டில் எதிர்பாராத விதமாக ஏற்படும் சர்ச்சைகள் சமாளிக்க முடியாமல் போகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வாக்குவன்மை ஓங்கும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பூரண சயன யோகம் உங்களுக்கு ஏற்படலாம். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கும். உங்கள் அழகு பொலிவும் கூடும். பெயரும் புகழும் ஓங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எச்சரிக்கை தேவை. நல்லவர்களுடன் பழகுவது நல்லது. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கும். வாகன வசதியும் நற்கல்வியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாகும். தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற உங்களுக்கு காலதாமதம் ஆகலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகளுக்கு வங்கி கடன் கிடைக்க தாமதமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மூலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகள் இருந்த தொய்வு நிலை மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மரியாதை அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். எதையுமே நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. துர்க்கை அம்மனை பிரார்த்தனை செய்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல அமைந்திருப்பதால் வியாபாரத்தை நேர்மறையாக நீங்கள் செய்ய வேண்டும். அலட்சியம் கூடாது. பண விரயம் ஏற்படலாம். வீட்டில் பெண்கள் ஏதாவது செலவு வைத்து கொண்டே இருப்பாங்க. சந்திக்க வேண்டிய நபரை உறுதிப்படுத்தி கொண்டு வெளியூர் பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சில நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான பணத்தை நீங்கள் திரட்டுவதில் வெற்றி பெறுவீங்க. சிறு வியாபாரிகள் சீரான ஒரு லாபம் பெறுவாங்க. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்காரு. உடலை வேதனைப்படுத்திய சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகள் சிறப்பாக லாபத்தை பெறுவாங்க. விரோதிகளுடைய சூழ்ச்சிகளை துடைத்து தொழிலில் முன்னேற்றம் காண்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. மருத்துவ வர்த்தகர்கள், மருத்துவர்கள் அதிக பலன்களை அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் முன் கோபத்தை நீங்கள் விளக்குவது ரொம்பவும் நல்லது. இதனால் நல்ல நட்புகளை இழக்க வேண்டி இருக்கும் சூழ்நிலை உருவாகக்கூடியதாகவும் தக்க சமயத்தில் உங்களுக்கு உறவுல இருக்கக்கூடிய உதவிகரமாக நிற்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்காரு. வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். கேது பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. கூட இருந்தே குளிப்பறிக்கக்கூடிய எதிரிகளை நீங்கள் முறியடித்து வீழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமாக ஏற்படக்கூடிய இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.